அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறவங்க எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைய ஆன்மீக தகவல் பகுதியில் நம்ம பார்க்க போகிறது ஆனி மாத பௌர்ணமி அன்னைக்கு நம்ம மகாலட்சுமி தாயாருக்கு எந்த மாலை சாற்றி வழிபட்டால் நம்ம வீட்டில் எப்போவுமே செல்வ கடாட்சம் நிலச்சி இருக்கும் அப்படின்னும், அந்த அன்னைக்கு நம்ம என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றின பதிவு தான் இது. பதிவை எங்கேயுமே மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். ஆனி மாத பௌர்ணமி ரொம்ப ரொம்ப விசேஷமானதாக கருதப்படுது. இந்த மாதம் ஆனி மாத பௌர்ணமி இருபத்தி ஒன்றாம் தேதி காலை ஏழு நாற்பத்தைந்து மணி முதல் சனிக்கிழமை காலை ஏழரை மணி வரை இருக்குங்க. கிரிவலம் பண்ணுறவங்க வெள்ளிக்கிழமை இரவே கிரிவலத்தை மேற்கொள்ளலாம். ஆனி மாத பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானதுங்க. இந்த வெள்ளிக்கிழமையில் வருகின்ற இந்த ஆனி மாத பௌர்ணமிக்கு இன்னுமே ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. இதனால் மகாலட்சுமி தேவியை நம்ம எப்படி வழிபாடு செஞ்சால் நமக்கு செல்வ மழை பொழியும், மகாலட்சுமிக்கு உகந்த இந்த மாலையை சாத்தி நம்ம வழிபட்டோம் அப்படின்னா என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த பதிவின் மூலம் நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஆனி மாத பௌர்ணமி மட்டும் இல்லைங்க, எல்லா பௌர்ணமியிலையும் பொதுவாகவே நல்ல விஷயங்கள் எல்லாம் செய்யலாம் நம்ம. ஆனால் நம்ம ஆம்பளைங்க வந்து ஷேவிங் பண்ணிப்பாங்க ஆஃபீஸ் போகிறதுக்காக, அந்த மாதிரி அன்றைக்கி செய்யக்கூடாது. அன்றைக்கி போய் கோவிலில் மொட்டை போடுறது, நகம் வெட்டுறது, இது மாதிரிலாம் நம்ம கட்டாயம் செய்யக்கூடாது. முடிஞ்ச வரை அன்றைக்கி வந்து அசைவ உணவு உணவுகளை தவிர்த்துடுறது நல்லது. பௌர்ணமி மாதத்தில் பிரபஞ்சத்தோட சக்தி ரொம்ப அதிகரித்து காணப்படுங்க. இந்த நாளில் நாம் வேண்டும் வேண்டுதல்கள் எல்லாம் அப்படியே பலிக்கும் அப்படிங்கிறதும் ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால தான் பெரும்பாலான பரிகாரங்களில் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி நாளில் செய்வாங்க. பௌர்ணமியில் கிரிவலம் வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. நிலவினுடைய ஒளி நம்ம மேலே படும்போது நம் மனதில் இருக்கும் சஞ்சலங்கள் எல்லாம் தீந்துருங்க. இந்த நாளில் நம்ம முக்கியமான முடிவுகள்லாம் எடுக்கவே கூடாதுங்க. நம்ம கோவமாக இருந்தோம் அப்படின்னா எந்த வித முடிவுகளையும் நீங்கள் எடுத்துடாதீங்க. புதுசாக ஒரு வேலையில் ஜாயின் பண்ண போகிறீங்கன்னா அந்த அன்னைக்கு நீங்கள் ஜாயின் பண்ணுறது நல்லது. அதுக்குண்டான முடிவுகளை அன்னைக்கு எடுக்காதீங்க. பௌர்ணமியில் வந்து வீடு கட்டுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். சுபகாரியம் செய்யறது, வீடு புதுப்பிக்கிறது, இது மாதிரி எல்லாமே செய்யலாம். இந்நாளில் வந்து நம்ம வந்து இந்த அன்னைக்கு மௌன விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தேவையற்ற அசுப வார்த்தைகளை நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடாது. தவறான வார்த்தைகளை எல்லாம் சொல்லி யாரையும் நம்ம அன்னைக்கு திட்டக்கூடாது. இந்த நாளில் சுப வார்த்தைகள் மட்டுமே நம்ம யூஸ் பண்ணணும். இறைவனை நினச்சி தியானம் மேற்கொள்ளணும். நாம் ஒரு வருடம் நாம் அந்த மாதிரி இருந்தோம் அப்படின்னா நாம் ஒரு வருடம் தவம் செஞ்சதுக்குண்டான பலன் நமக்கு கிடைக்குங்க. பௌர்ணமி நாளில் காலையிலேயே வீட்டை நம்ம எல்லாம் சுத்தம் செஞ்சுட்டு பூஜை அறையெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு விடிகாலையிலேயே நம்ம குளிச்சுட்டு சுத்தமாயிரணும். வீட்டு வாசலில் வண்ண கோலங்கள்லாம் நீங்கள் போட்டுருங்க. சுவாமி பூஜா ரூமில் வந்து தாமரைப்பூ கோலம் போடுறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஸோ இந்த மாதிரி தாமரைப்பூ போ கோலம் போடுறதால் நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்குங்க. இந்த நாளில் வந்து மகாலட்சுமி உங்கள் வீட்டிற்கு மனம் மகிழ்ச்சியுடன் வருவதற்குரிய எல்லா ஏற்பாடுகளையும் நீங்கள் செஞ்சிடலாம். மகாலட்சுமி தாயாருடைய மனம் குளிரச் செய்ய அவளுக்கு பிடித்தமான இந்த ஒரு பொருளால் நீங்கள் மாலை சாற்றி நீங்கள் வந்து மாலை கட்டி அம்மனுக்கு போடுங்க. நல்ல வாசத்திற்கு பெயர் போன மூலிகை பொருளாக இருக்கக்கூடிய ஏலக்காய் தாங்க இது.
அது சமையலுக்கு பயன்படுற இந்த ஏலக்காயை தான் நம்ம பயனுள்ள வகையில் வந்து நம்ம சுவாமிக்கு மகாலட்சுமி தாயாருக்கு வந்து நம்ம மஞ்சள் நூலில் இந்த ஏலக்காயை வந்து பதினொன்று, இருபத்தி ஒன்று, ஐம்பத்தி ஒன்று, நூற்றி எட்டு இந்த மாதிரி வந்து நம்ம வந்து நம்ம கோர்த்து நம்ம வந்து அம்பாளுக்கு மகாலட்சுமி தாயாருக்கு வந்து நம்ம வந்து சாத்தலாம். அன்னைக்கு பௌர்ணமி அன்னைக்கு செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். நெய்வேத்தியங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மகாலட்சுமி தாயாருக்கு வந்து சர்க்கரை பொங்கல் அல்லது பால் பாயசம் நீங்கள் வச்சு நைவேத்தியம் பண்ணலாம். தாமரை பூ மலரால் நீங்கள் வந்து அலங்காரம் பண்ணுங்க. அன்னைக்கு குத்து விளக்கு எடுத்துக்கோங்க, ரெண்டு குத்து விளக்கு எடுத்துக்கோங்க. அந்த ரெண்டு குத்து விளக்குலேயும் வந்து அஞ்சு முகம் நீங்கள் அஞ்சு திரி போட்டு நீங்கள் வந்து நெய் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றலாம். ரெண்டுத்துல எது வேணாலும் அவங்கவுங்களுடைய சௌகரியத்தை பொறுத்து இருக்குது நம்ம செய்கிறது. ஸோ அதே போல் என்ன தான் குத்து விளக்கு, காமாட்சி அம்மன் விளக்கு இதெல்லாம் ஏற்றினாலும் பௌர்ணமி அன்னைக்கு ஒரு அகல் விளக்காவது உங்களுடைய பூஜை ரூ ரூமில் வந்து நீங்கள் வந்து எரிய விடுங்க. அதே போல் தலைவாசலில் வந்து ரெண்டு அகல் விளக்கு ஏற்றுங்க. ரெண் இருபுறமும் வந்து ரெண்டு திரிகளை போட்டு தான் நீங்கள் எப்போவுமே தீபச்சுடரை ஏற்றணும். அதனால் குடும்பத்தில் இருக்கும் கஷ்டங்கள் எல்லாம் தீந்துருங்க. நீங்கள் நினச்சது நினச்சபடி நடக்குங்க. கடன் தொல்லைகள் தீரும் என்கிற ஐதீகமும் உண்டு. மாலை ஆறு மணிக்கு மேலே யாருக்கும் கடன் கொடுக்கக்கூடாதுங்க. அதே போல் கடன் நீங்கள் கடன் தொகையிலிருந்து ஒரு பகுதியை வந்து அன்றைய நாள் ஆறு மணிக்குள்ளே நீங்கள் வந்து கொடுத்துட்டு வரலாங்க. யார்கிட்ட கடன் வாங்குனீங்களோ அவங்கக்கிட்ட. இதனால் ரொம்ப சீக்கிரத்திலே உங்களோட கடன் அடைஞ்சிரும் அப்படிங்கிற ஐதீகமும் ஒன்று இருந்துட்டு வருது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குத்துவிளக்கு ஏற்றி வச்சு மகாலட்சுமி தாயாருக்கு முன்னாடி விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணம் பண்ணுங்க அந்த அன்னைக்கு, பௌர்ணமி அன்னைக்கு. ஸோ ரொம்ப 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 விசேஷமான பலன்களை தருங்க. ஏன் மகாலட்சுமி தாயாருக்கு வந்து நீங்கள் ஏலக்காய் மாலையை சாத்திட்டு விஷ்ணு சஹஸ்ரநாமம் படிக்க சொல்கிறீங்களே அப்படின்னா, நீங்கள் விஷ்ணு சஹஸ்ரநாமம் படித்தாலே ஆட்டோமேட்டிக்காக அங்கே மகாலட்சுமி தாயார் வந்து குடிக்கொள்வாங்க அப்படிங்கிறது ஒரு ஐதீகமாக சொல்லப்பட்டு வருது. நீங்கள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் ஆறு டு ஏழு சுக்கிர ஓரையில் இந்த மகாலட்சுமி தாயாருக்கு நீங்கள் ஏலக்காய் மாலை சாத்திட்டு அந்த அன்னைக்கு காலையில் சுக்கிர ஓரையில் விஷ்ணு சஹஸ்ரநாமம் பாராயணம் பண்ணி பாருங்கள். உங்களுடைய எண்ணற்ற பலன்களை நீங்களே வந்து பா விரைவில் நீங்கள் வந்து அடைவீங்க அப்படிங்கிற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக தகவலை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு குட்டியாக ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி பாருங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.